பால்பானை பொங்க வேண்டும் தம்பிரானே, பட்டி பெருக வேண்டும் தம்பிரானே, மேலி பெருக வேண்டும் தம்பிரானே, நல்ல மழை பெய்ய வேண்டும் தம்பிரானே, நாங்கள் எங்கள் எதிர்பார்ப்பு. ஆகவே இது இந்த தைப்பிறப்பு எங்கள் அனைவருக்கும் இவ்வளவு காலம் பிறந்த தைப்பிறப்பினை விட வித்தியாசமான ஒரு மறுமலர்ச்சிக்கான தைப்பிறப்பினை என்பதை நாங்கள் உறுதி கூறுகின்றோம். ஆகவே இது மறுமலர்ச்சி யுகத்திற்காக பொங்கப்பட்ட பால் பானை. நீங்கள் வைத்த அந்த நம்பிக்கையை ஒருபோதும் தடை செய்ய மாட்டோம் என்ற உறுதிப்பாடையும் நாங்கள் இந்த நேரம் வழங்குவதற்கு நான் விரும்புகின்றேன். கடந்த கால கசப்பான அனுபவங்களை நீக்கி எங்கள் அனைவருக்குமே சுபிட்சமாக சந்தோஷமாக தன்னிறைவு பெற்ற அந்த மதங்களுக்கு இடையிலான அந்த நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி சமுதாய நலன் சார்ந்த விடயங்களை மேற்கொண்டு எங்கள் எதிர்கால சந்ததியினருக்கு நாங்கள் எவ்வாறு ஒரு நல்ல நாட்டை உருவாக்குவோம் என்பதற்காக அதற்கான வழிவகுக்கிறதுக்காகத்தான் நாங்கள் எங்கள் அமைச்சரவையினூடாக நாங்கள் பார்க்கின்றோம். எங்கள் அமைச்சரவை எடுத்து பார்த்தோம் என்றால் சிங்கள, tamil, முஸ்லிம் அனைவருமே சமத்துவமாக இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இவ்வாறான நிகழ்வுகளில் நாங்கள் தூரம் பார்க்காமல், பாரபட்சம் பார்க்காமல், எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் அனைவருமே நாங்கள் ஒன்றாக சேர்ந்திருந்து இவ்வாறான நிகழ்வுகளை நாங்கள் கொண்டாடுகின்றோம். அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்க்கின்ற எதிர்காலத்தில், அதாவது பொருளாதாரத்தின் சமத்துவம் எமக்கு தேவைப்படுகின்றது. நாங்கள் எங்களுடைய பிரதேசத்துக்கான இறையாண்மையை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கின்றது. நான் முக்கியமாக இந்த விடயத்தில் நான் கூற விரும்புகின்ற இன்னொரு விடயம்தான், பெண்கள் மற்றும் சிறுவர் அலுவலர்கள் அமைச்சர் என்ற வகையில இந்த பிரதேசத்தை நாங்கள் எடுத்து பார்த்தாலும், மலையகத்தை எடுத்து பார்த்தாலும், ஏனைய பிரதேசங்களை பார்த்தாலும் இலங்கையில் வாழ்கின்ற பெண்களுக்கான முக்கியமான ஒரு விடயம்தான் நான் பாதுகாப்பான ஒரு சமுதாயம். பாதுகாப்பு என்றது பொருளாதாரத்தில் பாதுகாப்பு எமக்கு தேவை. தன்னிறைவு பெற்ற பொருளாதாரம் என்றது நாங்கள் ஒரு நாடு தன்னிறைவு பெறுவதாக இருந்தால் தனித்தனி குடும்பத்தை எடுத்தாலும் ஒரு தனி நபரை எடுத்துக்கொண்டாலும் பொருளாதாரத்தில் நாங்கள் வளர்ச்சி அடைவது கட்டாயம். தனக்கென தனக்கென ஒரு குடும்பத்துக்கான ஒரு பொருளாதாரத்தை உருவாக்கி கொள்வதற்கான வழிவகுக்கள் தேவைப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய உரிமை சார்ந்த விடயங்கள், பொது போக்குவரத்து சேவையினூடாக பொது போக்குவரத்து சேவையில் பாதுகாப்பு, சமூக சூழலில் பாதுகாப்பு, தொழில் தொழில் புரிகின்ற இடங்களில் அந்த தொழில் நாங்கள் தொழில் புரிகின்ற இடங்களில் நாங்கள் பார்க்கின்றோம் தொழில் நிலங்களில் அந்த பாதுகாப்பு எங்களுக்கு தேவைப்படுகின்றது. ஆகவே தான் நாங்கள் சொல்கின்றோம், பாதுகாப்பு என்றது அந்த தேசிய பாதுகாப்பு என்ற அந்த பூமியை பாதுகாத்தல் மட்டுமல்ல, அத்தந்த அந்தந்த சமுதாயங்களில் வாழ்கின்ற மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது ஒரு அரசாங்கத்தின் கடமை. ஆகவே தான் நாங்கள் சொல்கின்றோம், பூமியை பாதுகாத்தலை விட மிகவும் முக்கியமானது தான் அந்த மக்களின் அந்த உரிமைகளை சார்ந்த விடயங்களை பாதுகாத்தல்.
சமூக உரிமை மட்டுமல்லாமல் தனிநபருடைய உரிமை, பெண்கள் என்ற வகையில் சுதந்திரமாக போக்குவரத்துக்கான உரிமை தேவைப்படுகிறது. தொழில் நிலங்களில் எங்களுடைய பாதுகாப்பு தேவைப்படுகின்றது. அந்த சம்பளத்தில் நாங்களுடைய உறுதிப்பாடு எங்களுக்கு தேவைப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் பேச்சு சுதந்திரம் எங்களுக்கு தேவைப்படுகின்றது. அதே மாதிரி நாங்கள் பார்க்கின்றோம், வன்முறையற்ற ஒரு சமுதாயம் எமக்கு தேவைப்படுகின்றது. நாங்கள் clean sri lanka என்ற இந்த துணிப்பொருட்கள், அந்த துணிப்பொருள் என்று நாங்கள் உள்ளடக்கப்பட்டது இந்த சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்துவது அல்லது தூயப்படுத்துவது மாத்திரமல்ல, வன்முறையற்ற ஒரு சமுதாயம் சகலருக்கும் நாங்கள் வழங்க வேண்டியது கட்டாயமாக நாங்கள் அரசாங்கம் பொறுப்பேந்திருக்கின்றோம். ஆகவே தான் நாங்கள் சொல்கின்றோம், வன்முறையற்ற சமுதாயம், சமத்துவம் நிறைந்த சமுதாயம் தான் அந்த எங்களுக்கு ஒவ்வொருக்கு ஒருவர் எங்களுக்கு மதிப்பளிக்கின்ற சமுதாயத்தில் மாத்திரம்தான் நாங்கள் இந்த பேசுகின்ற இன ஒற்றுமை என்பதை கட்டியெழுப்ப முடியும். மதங்களுக்கான அந்த இடத்தை அளிக்க முடியும். அந்த மதங்களுக்கான நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும். ஆகவே தான் எங்களுடைய அரசாங்கத்தின் பயணம் என்றது வித்தியாசமாகின்றது. ஆகவே இந்த வேளையில் நாங்கள் தைப்பொங்கல், நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் இந்த தைப்பொங்கல் இந்த விழாவை யாழ்ப்பாணத்தில் கொண்டாடுவதின் முக்கிய கருத்து, முக்கிய எதிர்பார்ப்பு, அந்த அனைத்து சமத்துவத்தையும் உரிமைகளையும் விழுமியங்களையும் கட்டி காக்கின்ற ஒரு நாட்டுக்கான அந்த புதியதொரு பாலத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும். நாங்கள் அனைவருமே அன்பாக கை கோர்த்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் கை சேர்த்து நாங்கள் முன்னி முன்னின்று பயணிக்க வேண்டியிருக்கிறது. அதற்கான பொறுப்பு என்ன வேண்டியது இன்றைய தலைமுறையாகின்ற எங்களுடைய கடமை. எங்களுடைய எதிர்கால தலைமுறைக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய முன்மாதிரியான அந்த உதாரணமானது இவ்வாறான நிகழ்வுகளில் நாங்கள் என்ன செய்கின்றோம் என்பது எங்களுடைய எதிர்கால மாணவர்களுக்கு, எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு நல்லதொரு முன்னுதாரணமாக அமையும். ஆகவே எங்கள் அரசாங்கம் இந்த அரசியலில் அரசாங்கத்தின் இந்த நாட்டின் பொறுப்பேந்தும் போது அந்த நாங்கள் பார்த்தோம், ஊடகங்களில் ஊடாக கூட பல்வேறு வதந்திகள் எழுப்பப்பட்டது. எங்கள் நாட்டில் எங்க அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பதவியேற்றினால் இலங்கையில மீண்டும் ஒரு முறை அந்த எண்ணெய்க்காக அல்லது எரிபொருளுக்காக கேஸுக்காக கியூவில் நிற்க வேண்டியது, வரிசையில் நிற்க வேண்டிய காலம் ஏற்படும். அது மட்டுமல்லாமல் முதலீட்டாளர்கள் இலங்கையை விட்டு செல்வார்கள் போன்ற பல விடயங்களை, பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்து விடும் என்ற பல்வேறு வதந்திகள் எழுப்பப்பட்டது. ஆனால் நாங்கள் உறுதியாக கூறுகின்றோம், நாங்கள் வீண் விரயத்தை நிறுத்தியிருக்கின்றோம். இந்த நாட்டில் இன ஒற்றுமையை நாங்கள் கட்டியெழுப்பியிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் நல்லிணக்கத்தை அன்னை ஏனைய நாடுகளுடன் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். பொருளாதாரத்தில் எங்கள் நாட்டுக்கு நாங்கள் நாங்கள் உதாரணமாக வழங்கியிருக்கின்றோம். அரசாங்கத்திலும் அமைச்சர் பதவிகளிலும் அமைச்சரவைகளுக்குள்ளும் நாங்கள் அந்த வீண் விரயமற்ற அந்த வீண் விரயத்தை நாங்கள் இல்லாதொழித்திருக்கின்றோம். ஆகவே நாங்கள் உறுதியாக கூறுகின்றோம், கட்டாயமாக நாங்கள் இந்த நாட்டை பொருளாதார பொருளாதார ரீதியாக கட்டி எழுப்புவோம் என்ற உறுதியை இந்த வேளையில் நாங்கள் கூற விரும்புகின்றோம். அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு முதலீட்டாளர்கள், வெளிநாட்டு முதலீடுகள் வந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் புதிய வேலை திட்டங்களை நாங்கள் உருவாக்குகின்றோம். இந்த பிரதேசத்தை பார்த்தோம் என்றால் வட மாகாணத்துக்காக வேண்டி தொழிற்சாலைகள் நிறுவப்படுவதற்கான கேபினட் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறான புதிய வேலை திட்டங்களுக்கு ஊடாக இந்த பிரதேசங்களில் வாழ்கின்ற மக்களுக்கு தொழில் வாய்ப்புகளை அதிகரித்துக் கொடுப்பதற்கான வழிவகுக்க நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய அந்த டிஜிட்டல் பொருளாதார முறை, அது மட்டுமல்லாமல் கிராமிய மட்டத்தில் இருக்கின்ற அந்த வறுமையை போக்குவதற்கான நடவடிக்கை, முக்கியமாக வறுமை என்றது வந்து வறுமை என்றது வந்து கிராமிய பிரதேசங்களில் பெண்கள் மீதான வறுமையை நாங்கள் ஒழித்து கட்டுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம். ஆகவே பெண்களுடைய வாழ்க்கை நாங்கள் வாழ்வுக்கான உத்தரவாதத்தை நாங்கள் கொடுப்போம். தனித்தலைமைத்துவ குடும்பங்கள், சிறுவர்களுடன் தனித்திருக்கின்ற தாய்மார்கள், அது மட்டுமல்லாமல் படித்து தொழில் இல்லாமல் இருக்கின்ற இளைஞர்கள், யுவதிகள், இவர்கள் அனைவருக்கான வேலை திட்டம் எங்களுடைய முன்வருகின்ற ஐந்து வருட காலங்களுக்கு நாங்கள் அந்த வேலை திட்டத்தை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே அணி கட்டாயமாக நாங்கள் சொல்கின்றது, நாங்கள் அனைவருமே அணி திரளுவோம். இந்த அரசியல் பயணத்தை மேற்கொண்டு இந்த அரசியல் பயணத்தை கட்டியெழுப்பதற்கு நீங்கள் எங்கள் மீது, எங்கள் கட்சியின் மீது, தேசிய மக்கள் சக்தி மீது நீங்கள் வைத்த அந்த நம்பிக்கையை ஒருபோதும் கடை செய்ய மாட்டோம் என்ற உறுதிப்பாடையும் நாங்கள் இந்த நேரம் வழங்குவதற்கு நான் விரும்புகின்றேன். ஆகவே இறுதியாக தைப்பொங்கல் என்றது நாங்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்றதை நாங்கள் கூறுவோம். அதே போன்று நாங்கள் எங்களுடைய எதிர்பார்ப்பு தான் பால்பானை பொங்க வேண்டும் தம்பிரானே, பட்டி பெருக வேண்டும் தம்பிரானே, ஆஹ் மேலி பெருக வேண்டும் தம்பிரானே, நல்ல மழை பெய்ய வேண்டும் தம்பிரானே, நாங்கள் எங்கள் எதிர்பார்ப்பு. ஆகவே இது இந்த தைப்பிறப்பு எங்கள் அனைவருக்கும் இவ்வளவு காலம் பிறந்த தைப்பிறப்பினை விட வித்தியாசமான ஒரு மறுமலர்ச்சிக்கான தைப்பிறப்பினை என்பதை நாங்கள் உறுதி கூறுகின்றோம். ஆகவே இது மறுமலர்ச்சி யுகத்திற்காக பொங்கப்பட்ட பால் பானை. இதற்கு பிறகு இந்த சுபீட்சம் அடைந்த தன்னிறைவு பெற்ற தன்மானம் மிக்க ஒரு மக்களாக வாழக்கூடிய இலங்கையராக நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தைப்பொங்கலில் மீண்டும் சந்திப்போம். வளர்ச்சி அடைந்த ஒரு நாட்டில் நாங்கள் அனைவருமே ஒன்றாக சந்தோஷமாக வாழ்வோம் என்று உறுதி கூறி விடைபெறுகின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.